இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாடப் புத்தகத்தில் பாடம் எண் 9 கடற்கரைக்கு போகலாம். கடற்கரைக்கு செல்வது என்பது சிறிய வயதில் ஒரு கொண்டாட்டமாகும். இந்த கொண்டாட்டத்தை எப்படி கொண்டாடுவது என்பதை இப்பாடல் அழகாக விளக்குகிறது. முதலில் பாடலை வாசிப்போம், பாடி பழகுவோம், பின்னர் அதற்கான விளக்கம் காணலாம். கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம். கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம். பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், குட்டிக்கரணம் போடலாம், ஈர மணலில் எழுதலாம், அழிக்கும் அலையை துரத்தலாம், துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம் என்று இந்த பாடல் அழகாக எழுதப்பட்டுள்ளது. இதற்கான பொருளை பார்ப்போமா? கடற்கரைக்கு போகலாம். போகலாம் அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர், ஒருவருக்கு மேற்பட்டோர். யாரோடு செல்வது? பெற்றோரோடு செல்வது. மணலில் வீடு கட்டலாம். அங்கே கடற்கரை முழுவதும் மணலாக இருக்கும். கடலுக்கு அருகில் பார்க்கிற போது மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அந்த ஈர மண்ணை எடுத்து நாம் மணலிலே வீடு கட்டலாம். கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம். கிளிஞ்சலும் சங்கும் கடல்வாழ் உயிரினங்கள். இந்த இரண்டும் அங்கே கடற்கரையிலே ஒதுங்கும். சங்குக்குள் இருக்கும் உயிரியானது இறந்து போனால் அதனுடைய ஓடானது கடற்கரையிலே ஒதுங்கும். அலைகளால் அடித்து வரப்பட்டு கடற்கரையில் சேர்க்கப்படும். அந்த கிளிஞ்சல்களையும் சங்கையும் நாம் பொறுக்கலாம், தேடி எடுக்கலாம். கட்டும் வீட்டில் ஒட்டலாம். நாம் வீடு கட்டுகிறோமா இல்லையா? என்ன வீடு கட்டுகிறோம்? 14 அடுக்கு கட்டிடமா? 20 அடுக்கு கட்டிடமா? இல்லை, மணல் வீடு கட்டுகிறோமா இல்லையா கடற்கரையில்? அந்த வீட்டில் ஒட்டலாம். பந்தை தட்டி அடிக்கலாம். அங்கே கடற்கரை என்பது மிக அகன்ற பகுதியாக இருக்கும். அந்த கரையில் பந்தை தட்டி அடிக்கலாம். அந்த கடலோட அலை, கடல் காற்று, அதிலே பந்தை தட்டி உதைத்து விளையாடுவது என்பது எப்படி இருக்கும்? மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும்.
நண்டை துரத்தி ஓடலாம். கடல்ல நிறைய நண்டுகள் உயிர் வாழும். கடலினுடைய கரைப்பகுதிகளில் வலையிட்டு உள்ளே இருக்கும். கடலுக்குள்ளேயும் போகும், மறுபடியும் வலைக்குள்ளேயும் வரும். அந்த நண்டை துரத்தி கொண்டு நாம் ஓடலாம். பட்டம் விட்டு பார்க்கலாம். பட்டம் விடுவது என்று சொன்னால் அதற்கு ஏற்ற இடம் எது? கடற்கரை தான். அங்கதான் யாருக்குமே தொந்தரவு இருக்காது பட்டம் விடுற போது. குட்டிக்கரணம் போடலாம். குட்டிக்கரணம் என்பது என்ன? உடம்பை வளைத்து தலைகீழாக ஒரு கரணம் போடுகிறோமே, அதுதான் குட்டிக்கரணம். ஈர மணலில் எழுதலாம். ஈர மணல்ல என்ன வேணாலும் எழுதலாம், வரையலாம். அழிக்கும் அலையை துரத்தலாம். நம்ம ஈர மணல்ல எழுதிக்கிட்டே இருப்போம். அப்ப அலை வந்து நாம் எழுதக்கூடிய அந்த எழுத்துக்களை வந்து அழிக்கும். அந்த அலையை நாம துரத்தலாம். அலைய நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், நீ இதை வந்து அழிச்சிட்டு போற என்று நாம் துரத்தலாம். துள்ளி துள்ளி குதிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய மனம் மகிழ்ந்து குதிக்கிறது. ஆகவே துள்ளி துள்ளி குதிக்கலாம். மன மகிழ்ச்சியிலே நாம் துள்ளி துள்ளி குதிக்கலாம். தண்ணீரிலே நனையலாம். அந்த கடலுடைய அலையானது வருகிற போது நம்முடைய காலின் மீது வேகமாக வந்து படுகிற போது உடம்பின் மீதும் படும் தண்ணீர். ஆகவே அந்த தண்ணீரிலே நாம் நனையலாம். ஆனால் கடலுக்குள் இறங்கி குளிக்க கூடாது. கடலுக்குள் அலைகள் அதிகமான பகுதியில் நாம் இறங்கவே கூடாது. பெற்றோர் இல்லாமல் காலை நனைக்கிறேன் என்று கூட நாம் கடலினுடைய அருகிலே செல்லக்கூடாது. பெற்றோருடைய துணையோடு செல்ல வேண்டும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். பாடத்தின் அடுத்த பகுதியாக பயிற்சி. படித்து பழகுவோம். பயிற்சி எதற்கான பயிற்சி? படித்து பழகக்கூடிய பயிற்சி. இங்க மொத்தம் 8 சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த 8 சொற்களையும் நம்ம முதல்ல எழுத்து கூட்டி படிப்பதன் மூலமாக சுலபமாக படிக்க கற்றுக்கொள்ளலாம். முதல் சொல்லை பார்க்கிறோம். க இட் கட்ட, க இட்ட லா கட்ட லா இம் கட்டலாம். பொரு பொரு இக் பொறுக்க பொறுக்க லா பொறுக்கலா இம் பொறுக்கலாம்.
அடுத்த சொல் ஓ it ஒட், ஓ இட்ட ஒட்ட, ஓ இட்ட லா ஒட்டலா, ஓ இட்ட லா இம் ஒட்டலாம். ஓட ஓட, லா ஓடலா, இம் ஓடலாம். எ ழு எழு த எழுத, எழுத லா எழுதலா, எழுதலா இம் எழுதலாம். கு தி குதி இக் குதிக்க குதிக்க, குதிக்க லா குதிக்கலா இம் குதிக்கலாம். ந நை ய ந நை ய நனைய, லா இம் லாம் நனைய லாம். து ர இத் துரத் த துரத்த லா துரத்த லா துரத்தலா இம் துரத்தலாம். அடுத்ததாக படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். இப்பொழுது குறிப்பேடுகளை தயாராக வைத்துக்கொண்டு நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். கடற்கரை, கடற்கரை. கிளிஞ்சல், கிளிஞ்சல். குட்டிக்கரணம், குட்டிக்கரணம். ஈரமணல், ஈரமணல். அலை, அலை. அடுத்து இருக்கக்கூடிய பகுதி பொருத்துவேன் பகுதி. பொருத்துவேன். இங்கே 5 சொற்கள் கொடுத்துருக்காங்க. வலதுபுறம் 5 சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இவைகள் எதனோடு பொருந்தும் என்பதை பார்த்து பொருத்த வேண்டும். எப்படி பொருத்தத்தை பார்க்கறது? மணலில் வீடு எழுதலாம், சரியாது, பொருந்தலை. மணலில் வீடு அடிக்கலாம், பொருந்தலை. மணலில் வீடு நனையலாம், பொருந்தலை. மணலில் வீடு கட்டலாம், பொருந்துகிறது. இதே போல் நாம் படித்து பார்த்து தான் அதை பொருத்த வேண்டும். அப்புறம் தண்ணீரிலே என்ன பண்ணலாம்? தண்ணீரிலே நனையலாம். பந்தை தட்டி என்ன பண்ணலாம்? பந்தை தட்டி அடிக்கலாம். நண்டை துரத்தி என்ன பண்ணலாம்? ஓடலாம். ஈர மணலில் என்ன பண்ண முடியும்? எழுத முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்த பகுதியாக பேசுவோம் வாங்க. கடற்கரைக்கு சென்றால் என்னென்ன செய்யலாம்? கடற்கரைக்கு சென்றால் மணலிலே வீடு கட்டலாம், தண்ணீரிலே நனையலாம், பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், ஈர மணலில் எழுதலாம் என்பதை நாம் பார்க்கிறோம். இது வண்ணம் தீட்டுவேன் பகுதி. இங்கே நாம் வண்ணங்களை தீட்டலாம். என்ன வண்ணம் தீட்டலாம்? மீனிற்கு வண்ணம் தீட்டிவிட்டோம். அடுத்ததாக நாம் ஆக்டோபஸ் என்கிற அந்த உயிரிக்கு நாம் ஒரு வண்ணம் தீட்டப் போகிறோம். என்ன வண்ணம் தீட்டலாம்?
இந்த வண்ணம் தீட்டலாம் அக்டோபஸ்க்கு. ஆக்டோபஸ் நாம் இதற்கு வண்ணம் தீட்டியிருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக நட்சத்திர மீன்கள் இருக்கிறது. அந்த மீன்களுக்கு நாம் என்ன வண்ணம் கொடுக்கலாம் என்பதை பார்க்கலாம். நட்சத்திர மீன்களுக்கு நாம் இந்த அடர் வண்ணம் கொடுக்கலாம்.
நட்சத்திர மீன்களுக்கு வண்ணம் தீட்டி முடித்திருக்கிறோம். அடுத்ததாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் சங்கு இருக்கிறது. சங்கு என்ன வண்ணத்தில் இருக்கும்? சங்கு வெண்மையான நிறம் கொண்டது என்பது உங்களுக்கு தெரியும். சங்குக்கு நம்ம இப்போ கிட்டத்தட்ட வண்ணம் தீட்டி முடிச்சிட்டோம். சங்குக்கு நம்ம வண்ணம் தீட்டிட்டோம். அதற்கு அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய சிறிய தாவரங்கள் மற்றும் இந்த நீர் பகுதி, நீர்நிலை, இதற்கு என்ன வண்ணம் கொடுப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நீர்நிலை முழுக்கும் நம்ம இந்த வண்ணத்தை கொடுக்கலாம். நீர்நிலைக்கு உரிய வண்ணத்தை நம்ம கொடுத்துட்டோம். அதற்கு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு பிடித்த வண்ணத்தை தீட்டி மகிழலாம். பாடத்தின் அடுத்த பகுதியாக பெயரில் உள்ள பொருளை கண்டுபிடித்து எழுதுவேன். முதற் பெயராக கல்யாணி. கல்யாணி என்பதில் கல் என்பதை கண்டுபிடித்து இங்கே நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறார்கள். கல் எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. அடுத்து நாம கண்டுபிடிக்கணும். மணிமாறன். மணிமாறன்ல நம்ம என்ன எடுக்கலாம்? அவங்க எப்படி கல் எடுத்தாங்களோ அதே மாதிரி நாம என்ன பண்ணலாம்? மணி. மணி எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. அடுத்த சொல் தேன் மொழி. தேன் மொழியில நம்ம என்ன எடுக்கலாம்? தேன் எடுக்கலாம்.
தேன். தேன் எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. பூவழகி. பூவழகில நம்ம எதை மட்டும் எடுத்துக்கலாம்? பூ, அதை மட்டும் எடுத்துக்கலாம். பூ இங்கே இருக்கிறது. கரிகாலன். கரிகாலன் அப்படின்னா கருகிய காலன், கருகிய காலை உடையவன் என்று பொருள். இங்கே கரிகாலன் என்கிற சொல்லுல கரி என்கிற கரிகாலன் என்கிற பெயர்ல கரி என்பதை எடுத்துக்கொள்வோம். கரி என்பது இங்கே இருக்கிறது. கட்டைகளை எரித்து பெறப்படும் பொருள் கரி. கட்டைகள் எரிந்து போனால் அது என்னவாயிடும்? கரியாக மாறிவிடும். நிறைவாக பொற்கொடி. இந்த பொற்கொடியில பொற் என்பதை நம்ம விட்டுறோம், கொடி என்பதை மட்டும் எடுத்துக்கிறோம். கொடி என்பதை எடுத்துக்கிறோம். அந்த கொடி எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. பாடத்தின் அடுத்த பகுதியாக உரிய ஒலிப்புடன் படித்து பழகுவோம். இங்கே 5 எழுத்துக்களை உரிய ஒலிப்புடன் படித்து பழகுவதற்காக கொடுத்துள்ளார்கள். ரா, ரா இரண்டும் ஒரே ஒலிப்பை ஒரே ஓசையை உடையதாக இருக்கிறது. லா, லா, ழா இந்த 3 எழுத்துக்களும் ஒத்த ஓசை உடையதாக இருக்கிறது. ஆனால் உச்சரிப்பில் சிறிய வேறுபாடுகளை அறிந்து உச்சரிக்க வேண்டும். படம் எண் 1 இங்கே நாம பார்க்கிறோம். இந்த படம் எண் 1 பார்க்கிறோம். இங்கே மூக்கு, அதுக்கப்புறம் பார்க்கிற போது வாய், வாய்க்கு உள் என்ன இருக்கிறதுன்னா நாக்கு இருக்கிறது. இந்த ரா, லா என்கிற இந்த 2 எழுத்துக்களையும் நாம் உச்சரிக்கிற போது நம்முடைய நாக்கினுடைய நுனிப்பகுதியானது மேல் முன்பற்கள் பொருந்தக்கூடிய இடத்திலே தொடும்படியாக இதை உச்சரிக்க வேண்டும். ரா, லா, ரா, லா என்று உச்சரிக்க வேண்டும். அடுத்த 3 எழுத்துக்களை பார்க்கிறோம். படம் எண் 2 பார்க்கிறோம். ரா, லா, ழா இந்த 3 எழுத்துக்களை எவ்வாறு உச்சரிப்பது என்று பார்க்கிற போது இங்கே பார்க்கிறோம். படம் எண் 2 மூக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாய்க்குள் நீல வண்ணத்திலே நாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாக்கு சற்று வளைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். முதல் இருக்க படத்துல நுனி நாக்கானது மேல் முன்பற்களின் பொருந்தக்கூடிய இடத்தை தொடும்படியாக சொல்ல வேண்டும். இரண்டாவது படத்திலே பார்க்கிற போது அது முன்பற்கள் பொருந்தக்கூடிய இடத்திலே தொடக்கூடாது. அதற்கும் மேலாக கொஞ்சம் சென்று நுனி நாக்கானது வளைய வேண்டும். வளைந்து அந்த பகுதியை வருட வேண்டும். மெல்ல தொடணும் அப்படியே. அப்படி உச்சரிக்கிற போதுதான் ரா, லா, ழா என்கிற எழுத்துக்களை நம்மால் சரியாக உச்சரிக்க முடியும். இப்பொழுது நாம் உரிய ஒலிப்புடன் படித்து பழகுவோம். ஆற்றின் இருபுறம் கரை. ஆற்றின் இருபுறம் கரை. ஆடையில் படிவது கறை. ஆடையில் படிவது கறை. உயர்ந்து நிற்பது மலை. உயர்ந்து நிற்பது மலை. உயிர்களை காப்பது மழை. உயிர்களை காப்பது மழை. நீரில் மலர்வது அல்லி. நீரில் மலர்வது அல்லி. நீரை எடுத்தார் அள்ளி. நீரை எடுத்தார் அள்ளி. நாக்கு வளையணும். விளக்கில் கிடைப்பது ஒளி. நாக்கு வளையணும். வெடித்தால் கேட்பது ஒலி. நாக்கு வளைய வேண்டாம். மாட்டிற்கு இருப்பது வால். மரத்தை அறுப்பது வாள். நாக்கு கொஞ்சம் வளையணும். சுவரில் ஊர்வது பல்லி. நாக்கு வளைய வேண்டாம். சுவையுடன் கற்க பள்ளி. நாக்கு வளையணும். நுனி நாக்கு வளைய வேண்டும். இந்த பயிற்சியை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் படித்து பார்க்கிற போது சிறப்பாக உங்களால் உச்சரிக்க இயலும். இப்பாடம் இத்துடன் நிறைவடைகிறது. தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.